Hi guys, welcome. Hi guys, welcome to Hi guys, welcome to Welcome to I'm Sambata.
வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா திருப்பூர்ல இருக்கிறோம். நம்ம நன்றி மசாலா, அந்த மசாலா கம்பெனி வந்துகிட்டு அண்ணன் ஒரு ஷோரூம் வந்து ஓபன் பண்றாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். அதுல சிறப்பு என்னன்னா அண்ணனுடைய நன்றி மசாலையை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ சிக்கன் பிரியாணி
ஆமா, இருபது கிலோ சிக்கனு, இருபது கிலோ அரிசி, இருபது கிலோ பிரியாணி பேஸ்ட்.
பேஸ்ட் இது செய்ய போறாங்க. உண்மையிலே அண்ணனுடைய ஏற்கனவே இந்த மசாலால திண்டுக்கல் பிரியாணி மசாலாவில வந்து நம்ம ராலுல செஞ்சு சாப்பிட்டோம், அல்டிமேட்டா இருந்துச்சு. ஆனா நான் சிக்கன்ல இது வரைக்கும் சாப்பிடல. இன்னைக்கு சிக்கன்ல சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம். பாருங்க எவ்வளவு ஒரு அண்டா பின்னாடி வச்சிருக்காங்கன்னு. அந்த அண்டாவில தான் கிண்ட போறோம். வாங்க பாப்போம். நம்ம அண்ணன் வந்துகிட்டு நம்ம கேட்டுக்கிட்டது என்னன்னா, என்னென்ன சின்ன பாக்கெட்டா மட்டும் இருக்கு, ஒரு மூணு பேர் நாலு பேர் கிண்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். தம்பி விரைவில் பெரிய பாக்கெட்டா போடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரியே போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த நன்றி மசாலாவை பார்த்துட்டு நம்ம ஊர்லயே ஹோட்டல் நடத்துறவங்க எல்லாம் சிவகண மசாலா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் இப்போதைக்கு சின்ன பாக்கெட் தான் போடுறாங்க, பெருசு போட்டா நான் கேட்டு சொல்றேன்னு சொன்னேன். உங்களுக்கு வந்துருச்சு, நீங்க ஹோட்டல் நீங்க சமைக்கணும்னா கூட நீங்க இந்த மாதிரி பாக்கெட் வாங்கி சமைச்சுக்கலாம். என்னன்னா சம்போ பெரிய பெரிய நமக்கு இந்த மாதிரி பேப்பர் கவர் எல்லாம் கொடுக்குறாங்கன்னா பல்லால கடிச்சு பிக்கிற மாதிரி இருக்கும்.
Jumbo packet.
ஆனா இதுல வந்து ஆல்ரெடி வந்து அவங்க ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே அதுக்கு நேரம் நம்ம இப்படி பிச்சோம்னா அப்படி சும்மா கையை வச்சு பிச்சலாம். நீங்க இந்த கத்திரிக்கோலோ இதுல என்ன பல்லால கடிக்கிறதோ அந்த வேலையே இல்லை. என்னன்னா அப்படியே பார்த்து
முதல்ல மனம் எப்படி இருக்கு பாருங்க.
வா, என்ன சூப்பரா இருக்குண்ணே. ரொம்ப ரொம்ப ஸ்மெல் அப்படியே அழகா இருக்குண்ணே.
திண்டுக்கல்கார
ஏன்னா இந்த பாக்கெட்ல
திண்டுக்கலுக்கு போயிட்டீங்களா?
இந்த பாக்கெட் எவ்வளவு நாள் இருக்கு? இதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் எவ்வளவு நாள் இருக்கு?
இதுக்கு வந்து இந்த கவர்ல வந்து பேக் பண்ணோம் அப்படின்னா ஒரு வருஷம் கெடாதுண்ணே.
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் ஏன் கெடாது அப்படின்னா இது அலுமினியம் ஃபோர் லேயர் கவர்னுவாங்க. இந்த அலுமினியம் ஃபோர் லேயர் கவர்ல பேக் பண்ணி இதை ஒரு ப்ராசஸ் பண்ணுவோம். அதாவது கெமிக்கல் இல்லாம நேச்சுரலா கொடுக்கறதுக்காக இந்த கவர் இது.
கவர் என்ன
இந்த கவர் காஸ்டே கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
இந்த பாருங்க, வா எந்த எவ்வளவு திக்னஸா இருக்குன்னா
ஆமா ஆமா, உள்ள போட்டுருவோமா?
அப்படியே கொட்டிடுவோம். அப்பா அங்க பாருங்க,
இதுலயே வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, நெய், ஆயிலு, உப்பு எல்லாமே இருக்குண்ணே இதுல.
தக்காளி எப்போ போட்டீங்க?
இருக்குங்க. சரி, நீங்க ஆ தமிழ் நீங்க அரிசி ஊற வைக்கணும்.
இன்னைக்கு நம்ம தான் பிரியாணி பண்ண போறோம். அந்த பேஸ்ட்டை பாருங்க அப்படியே. அப்பா எப்படி இருக்கு பாத்தீங்களா? பாருங்க, பிரியாணிக்கு அரிசிலாம் ஊற வச்சாச்சு. பாருங்க, பாஸ்மதி அரிசி தான். அந்த இது சீரக சம்பா அரிசின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அரிசி. அந்த திண்டுக்கல் பிரியாணியை வந்து இந்த அரிசிலாம் செய்வாங்க. சீரக சம்பா நல்லா குட்டியா அழகா இருக்கும்.
இப்போ இருபது கிலோ சிக்கனை போட்டுடலாம். அண்ணே கரண்டி திருப்பி பிடிங்கண்ணே.
கரண்ட் எப்படி மேலே போட்டீங்க?
அண்ணே கரண்டி அப்படி பிடிங்க, கரண்டி இல்லைண்ணே நடுவில் பிடிங்க. அண்ணே தூக்கி பிடிங்கண்ணே,
ஆ அப்படி சொல்றீங்களா?
மசாலா தெரிக்காம இருக்கு மேலே.
அவ்வளோ மீன் பிடிங்கன்னு சொன்னா மீனை பிடிங்க.
சிக்கன் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வேகிற மாதிரி.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே பாருங்க, விரைவில் மூக்கையூர்ல பிரியாணி கடை ஆரம்பிக்க போறேன். இப்பவுமே ட்ரைனிங்.
தம்பி தம்பி தண்ணி
அண்ணா லெக் பீஸ் கரெக்டா?
ஆ தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆமாம்,
ஆமா, தண்ணிக்கு க கரண்டி ஊற்றிக்கோண்ணே.
அண்ணே.
நம்ம பார்த்தீங்கன்னா பிரியாணி சிட்டியை மூடிட்டோம். நன்றி மசாலா அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அடிக்கும் ஊற்றிட்டோம். இருபது பாக்கெட்டு, ஒரு பாக்கெட் ஒரு கிலோ மணிக்கு இருபது பாக்கெட் போட்டாச்சு. அப்புறம் வந்துக்கிட்டு கறியை போட்டோம். ரெண்டாவதே கறியை போட்டுட்டோம். இருபது கிலோ கறியை போட்டாச்சு. அதுக்கப்புறம் மூணாவது என்ன பண்ணோம்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணியை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அவ்வளோதான் மூடியாச்சு. இன்னும் கொதிக்கணும். என்னென்ன பண்ணணும்?
இப்போ தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதிச்ச உடனே அரிசியை போட்டுருவோம்.
ஆமாம்,
தண்ணி கொதிக்காம நம்ம அரிசியை போட்டோம் அப்படின்னா அரிசி அரிசியாக இருக்கும், வேகாது.
பறக்கு பறக்கையா இருக்கும்.
அதனால கொதிக்க வச்சு தான் அரிசியை போடணும்.
சூப்பர், நோட் பண்ணிக்கிறீங்க.
மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க, பிரியாணி எப்பவுமே தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் அரிசி போடணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரியாணி கிண்டும் போதே தண்ணி பத்தலான்னு பச்சை தண்ணி ஊற்றுவாங்க. அது தப்பு. அது பண்ணாலும் பிரியாணி ப்ராப்பராக வராது. சுடு தண்ணி தான் ஊற்றணும். புதுசாக சமைக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சு சமைக்கிறது நல்லது.
நல்லது. ஆமாம்,
சட்டியை திறங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அண்ணே ஆதி மசாலா வெளியே வருதுண்ணே. கொதிச்சுச்சா?
அவ்வளோதான்,
இந்தா கொதிக்கிறாங்களா? ஏன் நீங்க சொன்ன மாதிரி அறுபது சதவீதம் வந்துட்டேனே கறி.
வெந்துருச்சு.
இப்பதான் அரிசி போடணும். வாங்க
சரி, கறியை பிச்சு பாருங்க.
வாவ், என்ன நாங்க
கறியை சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிடலாம் கூடாது, கொஞ்சம்
நாங்க கடலை கணிக்கிற மாதிரி
கறி வந்துருச்சுண்ணே.
அவ்வளோதான்.
இல்லை, நாங்க கடலை கணிக்கிற மாதிரி நீங்க
இந்த டைம் அவ்வளோ
அரிசி
பிரியாணியை சூப்பரா கணிக்கிறீங்களே.
அவ்வளோதான்
சொல்றாங்கன்னா ஒரு
அங்க இங்க வந்து அங்க போயிடலாம், அங்க போயிடலாம்.
சொல்லிடுறேன். அரிசியை ரெண்டு டைம் அலசி இருபது நிமிஷம் ஊற வச்சிருக்கோம். அந்த அரிசியை தான் சேர்க்கணும். ஜீரக சம்பா அரிசியாக இருந்தால் இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதுவே பாசுமதி அரிசியாக இருந்தால் ஒரு நாற்பது நிமிஷமாச்சும் ஊற வைங்க. அப்போ தான் அரிசி நல்லா நீண்டு வரும். ஜீரக சம்பாவுக்கு இது போதும், சேர்த்துடலாம். போடுங்க.
போட்டலாமாண்ணே? இப்போ அரிசி நல்லா கொதிச்சிருச்சு. இருபது கிலோ அருமையான ஜீரக சம்பா சம்பா அரிசி,
ஃபர்ஸ்ட் கிரேட் அது
ஃபர்ஸ்ட் கிரேடானே.
இது செகண்ட் கிரேட் தேர்ட் கிரேட்லாம் இருக்குண்ணே.
எல்லாத்துலயும் அது இருக்குன்னு.
ம்.
அப்போல வந்து வெறும் நமக்கு தனியாக இருந்த மாதிரி தெரிஞ்சு, இப்போ வந்து அப்படியே வத்திக்கிட்டு வருது என்னண்ணா?
ஆமாண்ணே, என்னன்னா இந்த தண்ணி அப்படியே லெவல் ஆகும்.
ம்
கரெக்டாக அந்த லெவல் வந்தோடனே நம்ம தம் போடணும்.
ம் ம் போய் அங்கிட்டு போய் அடிச்சுட்டு வருவீங்களண்ணா? அங்கிட்டு போய் அடிச்சுட்டு வருவீங்களோ?
தம் அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் இந்த பிரியாணி மூடி மேலே தணல்லாம் போட்டு நம்ம தம் வைக்கணும்.
ம்
இப்போ தணல் இல்லாதனால நம்ம இந்த அடுப்பை வந்து ஸ்லோவாக விட போகிறோம்.
ம் அது திரும்பி அந்த ஒரு ஆட்டை போட்டியில திரும்பி மாதிரி.
திரி மாதிரி
Okay okay okay.
Centre வேணாம், பெரிய சுத்தி மட்டும் நூறு.
என்ன நீங்கள் சொன்ன மாதிரியே வத்திருச்சுண்ணே தண்ணி புலா. அண்ணே சொன்ன மாதிரி தண்ணி புலா வத்திருச்சுண்ணே.
தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மட்டத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இந்த டைம் தான் நம்ம தம் போடணும்.
ம்
அவ்வளோதான், தம் போட்டாச்சு. இருபது நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா
மம்மிக்கெல்லாம் செஞ்சா நீ முழுக்க முழுக்க போட்டுக்கிட்டே இருப்ப.
விலங்க விலங்க.
ஸ்மெல்லு வேற லெவலியா. பிரியாணி ரெடி.
இப்போ நார்மலாக நம்ம பிரியாணி தம் உடைக்கல வந்து நெய் ஊற்றி தம் உடைக்கணும். இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம நெய் ஊற்ற தேவையில்லை, ஆல்ரெடி நம்ம நெய் சேர்த்துருக்கோம்.
ம் அதனால பிரியாணினா நெய் போடுவாங்க, அப்புறம் மேலே இதெல்லாம் போடுவாங்க.
ஆமாம்,
வேணா
எப்படி தண்ணி அளவு கரெக்டாக இருக்கா?
கொல்ல கொல்லன்னு இருக்கு. அருமை அருமை. கறியெல்லாம் அப்படி அழகா வெந்துச்சுண்ணா நீங்கள் சொன்ன மாதிரியே. பாருங்க, நம்ம ரெடி பண்ண பிரியாணி வந்து இங்கே பார்ஸ் அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக வந்துட்டு எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம்.
இங்கே நின்று பேசுமா எப்படி? நீங்கள் வேணா அந்த பக்கம் பேசுங்க, இங்கே
இப்போ வந்து நம்ம அண்ணன் வந்துக்கிட்டு அவங்க பேசுங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் நான் தான் பேசுவேன். இருபது கிலோ பிரியாணியை தம் உடைச்சி எடுத்தாச்சு, நிறைய மக்களுக்கு கொடுத்தாச்சு. நம்ம கூடவே சப்போர்ட் பண்ணியிருக்கிறது திண்டுக்கல் சோத்து மூட்டையும் திண்டுக்கல் பிரியாணி கொடுத்துருக்கோம். உங்கள் மீனவன் இருக்காரு, அவருக்கும் திண்டுக்கல் பிரியாணி கொடுத்துருக்கோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
உண்மையிலேயே நன்றி மசாலா வித்துக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும்ண்ணே. ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குண்ணே.
அப்படியா? உப்பு கா உப்பு காரம்
உண்மையிலேயே நான் கிண்டின பிரியாணி இவ்வளோ டேஸ்டானு எனக்கே ஆச்சரியமா இருக்குண்ணே.
கிண்டினது நீங்கள் தான், மசாலா நாங்களுது.
இந்த மசாலா போட்டு யாருக்கு இருந்தாலும் இந்த டேஸ்ட் வருண்ணே.
மேலே வர்ற பாக்ஸ் மட்டும் தெரியுற மாதிரி எல்லாம் ஒரே பிரியாணி தான் பரவாயில்லையா.